எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energetic world யூடியூப் சேனல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் உடனடியான வளர்ச்சி ஏற்படும் என்பதை பார்க்கலாம். நம்ம energetic world யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தினமும் அதிகாலை நான்கு முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்றோம். இது சூரியன் மற்றும் சந்திரன் இணையும் நேரம். சூரிய உதயத்திற்கு முன்பான பிரம்ம முகூர்த்த நேரம் பிரம்மாவிற்கு உரிய நேரம் என்று குறிப்பிடப்பட்டாலும் நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைத்து லட்சுமி கடாட்சத்தை பெருக செய்யும் நேரமாக சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு எல்லா தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. பலருடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்த நேரமாக இந்த நேரம் சொல்லப்படுது. brahmamuhurtham என்பது மிகவும் சக்தி வாய்ந்த உன்னதமான நேரம் என்று சாஸ்திரங்களும் சொல்லுது. மொத்தமுள்ள அறுபத்தி நான்கு முகூர்த்தங்களில் முதன்மையான முகூர்த்த நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இது பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் எல்லா தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் நேரமாகவும் பார்க்கப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதனுடைய பலன் என்பது பல மடங்காக பெருகும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டினை தொடர்ந்து செய்துகிட்டு வந்தாலே நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். வாழ்க்கை, தொழில் போன்றவற்றில் வளர்ச்சியும் ஏற்படும், சுபிட்சங்களும் உண்டாகும். தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது கட்டாயம். தலைக்கு குளித்துவிட்டு விளக்கேற்றுவது சிறப்பு. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டுமாவது குளித்துவிட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில் தெளித்து கொண்டு விளக்கேற்றலாம். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தா அவங்க முகம் மட்டும் கழுவி விட்டு கூட தாராளமாக விளக்கேற்றலாம். ஆனா நடுத்தர வயதுல இருக்கிறவங்க கட்டாயமாக குளித்து விட்டு தான் விளக்கேற்றணும். பூஜை அறையில் ஏற்றும் விளக்கோடு அகல் விளக்குகள் எத்தனை வேண்டுமானாலும் தாராளமாக ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். வீட்டின் நிலைவாசலில் அதிகாலையில் விளக்கேற்றி வைப்பது இன்னும் சிறப்பு. ஒரு விரிப்பு போட்டு அதன் மீது அமர்ந்து முதலில் dakshinamurthy யை வணங்கி அவருக்குரிய ஸ்லோகங்களை பதினோரு முறை சொல்லணும். விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லி தீபங்கள் ஏற்றணும். இந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனை என்று எந்த காரியம் கைகூட வேண்டுமோ அதை மனதார பிரார்த்தனையும் செய்யணும். இப்படி தொடர்ந்து தினமும் விளக்கேற்றி மந்திரங்களை சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தாலே ஒரு வாரத்திலேயே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வழிகளும் பிறக்கும். பிரம்ம காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டாலும் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடியும். பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றும் பொழுது சிறிய மூக்குத்தி அளவிற்கு தங்கம், அதே அளவிற்கு வெள்ளி அல்லது செம்பு போன்ற உலோகங்களை விளக்கில் போட்டு அதோடு ஒரு ரூபாய் நாணயம் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு வீட்டில் விளக்கேற்றிக்கிட்டு வந்தாலே சுபிட்சங்கள் நிச்சயம் உண்டாகும். இப்படி விளக்கேற்றுபவர்களின் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் பணம் சேரும் என்பதும் உண்மை. விளக்கினை சுத்தம் செய்யும் பொழுது அதில் போடப்பட்ட தங்கம் போன்றவற்றை தனியாக எடுத்து வைத்துவிட்டு சுத்தம் செய்து மீண்டும் விளக்கில் போட்டு விளக்கேற்றி கொண்டும் வரலாம். இப்படி விளக்கேற்றி வந்தாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி தேவியின் அருள் நிறைவாகவும் இருக்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள்: dakshinamurthy ஸ்லோகம். சோமம் ஆனந்தம் சம்பூதம் சோமார்க்க கிருதசேகரம் தஷ்ணாபி முகம் வந்தே ஸ்ரீ dakshinamurthy மாசிரையே. விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் இது. சுபம் பவத்து கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. பிரம்ம காயத்ரி மந்திரம். ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத்.